அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம சமீபத்தில் திருச்சியில் திறக்கப்பட்ட பறவைகள் பூங்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பறவைகள் பூங்கா பார்வையிட போகிறோம் அப்படின்றதுமே என்ன பெருசாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் போனேன். ஆனால் ஒவ்வொருத்தரும் அவசியம் தன் குழந்தைங்களோட பார்க்க வேண்டிய இடம் இது. இந்த பூங்கா திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டிருக்குது. இது கம்பரசம்பேட்டை ஊராட்சியில் ஐயாளம்மன் படித்துறை பகுதியில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. இது மொத்தம் நாலு ஏக்கர் பரப்பளவில் பதினெட்டு புள்ளி ஆறு மூணு கோடி செலவில் அமைக்கப்பட்டிருக்குது. இது திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் திங்கள் டு ஞாயிறு எல்லா நாளுமே திறந்திருக்கும். நுழைவு கட்டணம் வந்து பெரியவர்களுக்கு இரநூறு ரூபாயும் குழந்தைகளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுது. வாங்க எங்களோட சேர்ந்தும் நீங்களும் கண்டு ரசிக்கலாம். இந்த பூங்காவோட முகப்பு பகுதியை வந்து பார்க்குறவங்கள கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிறிய நீரூற்றுகளும் அமைக்கப்பட்டிருக்கு. இது செல்ஃபி பிரியர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பூங்காவுக்குள்ளே நுழைஞ்சதுமே இடதுபுறமாக நெருப்பு கோழிகளுக்கு உணவு கொடுப்பதற்காக கீரை துண்டுகளை வந்து அங்கே வந்து இருக்க வர்ற பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் அத்தனை பேருக்குமே கொடுக்குறாங்க. அந்த நெருப்பு கோழிகளுக்கு உணவு கொடுப்பதுன்றது ஒரு த்ரில்லான அனுபவமாக தான் இருக்குது. அந்த கொட்டகைக்குள் நாலைந்து நெருப்பு கோழிகள் ஒய்யார நடை நடப்பதும் குழந்தைகளிடமிருந்து உணவை வாங்கி சாப்பிடுவதும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. குழந்தைகளும் பெரியவர்களும் பாதுகாப்பான மற்றும் இயற்கை சூழலில் இது போன்ற நட்பு பறவைகளுக்கு உணவளிக்க தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்கின்றனர். இது ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தருகின்றது. இதன் ஒய்யார நடை அழகை நீங்களும் கண்டு களியுங்கள். மேலும் இந்த பூங்காவில் பல்வேறு இனங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பறவைகள் வாழ்கின்றன. நாற்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவை இனங்கள் இந்த பூங்காவில் இருக்கின்றது. அவைகளுக்கென்று பிரத்யேகமான குடில்கள் வடி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. செயற்கை அருவிகள் மற்றும் குளங்கள் போன்ற அமைப்புகளும் இங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பறவைகள் மத்தியில் நடப்பதே ஒரு புதுவிதமான அனுபவமாக மக்களுக்கு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்னு. குழந்தைகள் வந்து இதை இதை ரொம்பவே ரசிக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான சிறிய சிறிய பூங்காக்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குழந்தைகளை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இதே மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸும் வச்சுருக்காங்க. இதில் வந்து குழந்தைகள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அடுத்ததாக பல்வேறு வகையான புறாக்கள் அணிவகுத்து வருகின்றது. அனைத்தும் காண்பதற்கரிய இனங்களாக இருக்கின்றது. அடுத்ததாக பல்வேறு கோழி வகைகள், ஆச்சரியமூட்டும் வகைகள் இருக்கின்றன. கோழிகள் மற்றும் புறாக்களுக்கு உணவு அளிப்பதற்கும் ஊழியர்கள் வழங்குகின்றனர், உணவுப் பொருட்களை வழங்குகின்றனர். குழந்தைகள் அவற்றுக்கு தாராளமாக உணவளிக்கலாம். அதைத் தொடர்ந்து விதவிதமான வாத்து வகைகள் காண்போரை ஆச்சரியத்தில் அழைத்துச் செல்கின்றது. அவை நடப்பதும் நீந்துவதும் குழந்தைகளை குதூகலப்படுத்துகின்றது.
அதனை அடுத்து தத்தி தாவிச் செல்லும் குட்டி முயல்கள் முதல் பத்து கிலோ எடையுள்ள பெரிய முயல்கள் வரை பார்ப்பவர்களை பரவசப்படுத்துகின்றது. ஆங்காங்கே ஃபோட்டோ எடுப்பதற்கு இது போன்ற உருவங்களையும் அமைத்திருக்கின்றனர். பொதுமக்கள், கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் ஐம்பது பேர் அமர்ந்து அறிவியல் பூர்வ பாடங்களை பார்க்கும் வகையில் செவன் டி மினி தியேட்டர் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. முதியோர் மற்றும் பொதுமக்கள் இளைப்பாறும் வகையில் நிழல் அமைவிடங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தைகள் விளையாடி மகிழ்வதற்கு விளையாட்டு சாதனங்கள் இருக்கின்றன. இதற்கென தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் பெரியவர்களுக்கு நாற்காலி மசாஜ் மற்றும் மீன் ஸ்பா இருக்கின்றது. நாற்காலி மசாஜ் என்பது அதிநவீன மயம் என்றால் மீன் மசாஜ் சுத்த கிராமத்து ரகமாக இருக்கின்றது. மீன்கள் விடப்பட்டுள்ள தண்ணீர் தொட்டியில் காலை வைக்கும்போது மீன்கள் காலை கடிப்பது மசாஜ் செய்வது போல் இருக்கின்றது. இங்குள்ள செவன் டி திரையரங்கத்தில் வழங்கப்படும் சிறப்பு கண்ணாடியை அணிந்து திரைப்படங்களை பார்க்க வேண்டும். படம் பார்க்கும்போது அமர்ந்திருக்கின்ற சேர் முன்பின் நகர்வதும் திரையில் காணும் மலர்களின் நறுமணத்தையும் புயல் காற்று வீசுவதையும் நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் உணர முடிகிறது. இது குழந்தைகளுக்கு வித்தியாசமான உணர்வை தருகின்றது. கண்களுக்கும் மனதுக்கும் விருந்தளித்த பிறகு சிறிது வயிற்றுக்கும் உணவளிக்கும் வகையில் கேன்டீன் வசதியும் இருக்கின்றது. அங்கு குழந்தைகளுக்கு பிடித்தமான நொறுக்கு தீனிகள், குளிர்பானங்கள், பழரசங்கள் கிடைக்கின்றன. இங்கு பறவைகளுக்கான இனப்பெருக்க மையமும் இருக்கின்றது. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பூங்காவில் பற பறவைகளின் எண்ணிக்கை குறிப்பிட்ட அளவை தாண்டினால் அவை பொதுமக்களுக்கு விற்கப்படும். இங்கு சுமார் நாற்பத்தைந்து பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றனர். சர்வதேச தரத்துடன் கழிப்பறைகளும் நல்ல முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்களாகிய நாம் அதை பயன்படுத்துவதில் தனி கவனம் செலுத்தி சுத்தமாக பராமரிப்பதற்கு நமது ஒத்துழைப்பை நல்க வேண்டும். பறவைகளோடவே நன்னீர் மற்றும் கடல் மீன்களின் கவர்ச்சிகரமான ஒரு தொகுப்பும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு வசீகரமான அனுபவமாக இருக்குது. சுமார் நாற்பது வகையான மீன்கள் இங்கே இருக்குது. முற்றிலும் குளிரூட்டப்பட்ட இந்த மீன்கள் அருங்காட்சியகம் கடலின் அடிப்பகுதியில் இருந்து மீன்களை பார்ப்பது போல தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குண்டூசி அளவில் இருந்து ஐந்து கிலோ எடையுடைய மீன்கள் வரை அணிவகுப்பதை பார்த்து குழந்தைகள் துள்ளி குதித்து உற்சாகமாக குரல் எழுப்பினர். இங்கும் பறவைகள் மீன்களுக்கு உணவு அளிப்பது அனுமதிக்கப்படுகின்றது. தொட்டிகளில் வளர்க்கப்படும் மீன்களுக்கு குழந்தைகள் உணவினை இட்டு மகிழ்ந்தனர். இந்த பூங்காவில் பறவைகள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களின் பன்முகத்தன்மையை பார்க்கவும் உணரவும் தனித்துவமான வாய்ப்பை வழங்குகின்றது. ஒட்டுமொத்தமாக திருச்சி பூங்கா பறவை பிரியர்களுக்கும் மீன்வள ஆர்வலர்களுக்கும் ஒரு இனிமையான அனுபவத்தை வழங்குகின்றது. இதற்கு பிறகு பறவைகள் வசிக்கக்கூடிய முப்பது அடி உயர கூண்டுக்குள் பொதுமக்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். கைகளை சுத்தம் செய்து கொண்டு இங்கு உள்ளே வரும் அனைவருக்கும் பறவைகளுக்கு உணவாக சூரியகாந்தி விதைகள் இலவசமாக வழங்கப்படுகின்றது.
இங்கு இரண்டாயிரத்துக்கும் அது மேற்பட்ட பல வகையான வண்ண வண்ண பறவைகள் வந்து யாரும் எதிர்பாராத வகையில் தோள்களிலும் கைகளிலும் அமர்ந்து கொஞ்சி விளையாடுவதும் நாம் தரும் சூரியகாந்தி விதைகளை அவை ஆனந்தமாய் உண்டு மகிழ்வதும் ஒரு சுகானுபவமாக இருக்கின்றது. மேலும் இங்கு தமிழ் இலக்கிய வகைப்பாட்டின் அடிப்படையில் ஐந்து தனித்துவமான மண்டலங்களுடன் பூங்கா அப்படி வடிவமை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று குறிஞ்சி மலை மண்டலம், இரண்டு முல்லை வனமண்டலம், மூன்று மருதம் விவசாய மண்டலம், நான்கு நெய்தல் கடற்கரை மண்டலம், ஐந்து பாலை வறண்ட நில மண்டலம். செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ள இந்த ஐந்து நிலங்களும் மிகவும் தத்ரூபமாக இருக்கின்றது. குறிப்பாக மலைகள், காடுகள், கடற்கரை சமவெளி, பாலைவனம் போன்றவை தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பறவைகள் கூடத்துக்குள்ளே நுழைஞ்சதுமே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பறவைகளுக்கு நாங்கள் அதிக அளவில் உணவை கொடுத்து வேஸ்ட் பண்ணிட்டோம். அதுக்கு உள்ளே நிறைய பெரிய பெரிய பறவைகள் இருக்குது. அவள் வந்து தானாகவே வந்து நம்ம மேலே உட்காந்துக்குது. அதனால் கொடுக்குற உணவை வந்து வேஸ்ட் பண்ணாமல், அதாவது அந்த சூரியகாந்தி விதைகளை பூங்காவோட கடைசி பகுதி வரைக்குமே ஏராளமான பறவைகள் இருக்கிறதால எல்லாத்துக்குமே உணவு கொடுக்குற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது நல்லது. பாருங்கள், ஒவ்வொரு வகையான நிலைமை வந்து மிகவும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது குழந்தைகளுக்கு ஒரு கல்வி அறிவுக்கும் இது நல்ல முறையில் பயன்படும். இந்த பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு வகைகளும் சிறப்புற அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இது எதிர்காலத்தில் ஒரு மதிப்புமிக்க கல்வி வளமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சத்துடன் கல்வி அறிவினை மேம்படுத்தவும் இந்த பூங்கா பயன்படும். ஐந்து வகை நிலங்களையும் பார்த்து ரசித்த பிறகு வெளியில் வந்தால் குழந்தைகள் விளையா விளையாடுவதற்கென்று தனி திடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பெரியவர்களும் கிரிக்கெட் முதல் கொண்டு விளையாடுவதற்கு சிறப்பு திடல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பெரியவர்கள் அமர்ந்து ஓய்வெடுப்பதற்கும் ஏராளமாக இடங்கள் இருக்கின்றது. எதிர்காலத்தில் இது பிரபலமான சுற்றுலா தலமாக மட்டுமில்லாமல் கல்வித்தலமாகவும் விளங்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக பொதுமக்கள் இந்த பூங்காவை சிறப்பான முறையில் பராமரிப்பதற்கு நமது ஒத்துழைப்பை நல்க வேண்டும். நன்றி, வணக்கம்.